ஏலா சரசு, மச மசன்னு நிக்காத. ஏதாவது பொருள் கிடந்துச்சுன்னா எடுத்து போடு. போட்டு அடைச்சு அப்படியே கொண்டு போவோம். அங்க ஊர்ல போய் கூட பாத்துக்கிடலாம். அங்க இங்கே போட்டிருப்பாளோ வேற சீப்பு கீப்பு பொட்டு பவுடர்னு. அக்கோ வெளியே தான் நிக்காளுவக்கோ, அவ்வளோ கூட்டு கொஞ்சம் எடுத்து போட சொல்லுங்க. நான் இந்த சேலையை கட்டிட்டு வந்துடுறேன். இந்த துணியோட இந்த ட்ரெயின்ல எல்லாம் நம்மளால இருந்துக்கிட முடியாது, இந்த பாவாடை சட்டையும் போட்டுக்கிட்டு. நான் போயிட்டு ரெண்டு நிமிஷத்துல இந்த சேலையை கட்டிட்டு ஓடி வந்துடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போருங்க. எல்லாம் ட்ரெயினுக்குன்னு யாராவது ட்ரெயின்ல போய் கூட பாத்துக்கிடலாம். ஐயோ அக்கா சும்மா இருங்க, ட்ரெயின்ல போயெல்லாம் துணியை மாற்ற முடியாது. அந்த பாத்ரூம்ல போய் நான் ரெண்டு நிமிஷத்துல சேலையை கட்டிட்டு வந்துருவேன். எல்லாம் ஏ- ஏற்கனவே எடுத்து வச்சது தானே, வேற ஒன்றும் இருக்காதுக்கோ. இந்த வாரே வாரே வாரே. சரி அப்ப சீக்கிரம் போயிட்டு வா. எல்லாம் ஏன் பிள்ளைங்களா இங்க வாங்க. வெளியே அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுவேன்னு தெரியலையே. எப்ப இவிய கிளம்புற வேகத்தை பார்த்தோன்னா ட்ரெயினை பிடிச்சிருவாவு போல இருக்கே. இல்ல ஜெகனு, நம்ம ஃபேன் மேல ஒரு ரெண்டு அண்ட்ராய்டா காய போட்டோமே, அதை எடுத்தோமா? இல்லல, போகும்போது தானே காய போட்ட ஃபேன் மேல. இப்பதான் இனிமே தான் போய் எடுக்கணும். வாரியா போய் எடுப்போம். ஐயா ஆமா, அந்த அண்ட்ராய்டு விட்டா எனக்கு வேற அண்ட்ராய்டு இல்ல. எங்க அம்மா வாங்கி தர மாட்டேங்க. வா போய் எடுப்போம். அவ்வளவு அண்ட்ராய்டு ஓட்டை ஆக்கி வச்சிருக்கான்னு திட்டிட்டாக்கா எங்க அம்மா வேற. அந்த ஒண்ணுதான் இப்ப என்கிட்ட இருக்க நல்ல அண்ட்ராய்டு. சே, நம்ம நினைச்சது எதுவும் நடக்காது போல இருக்கே. என்ன ஜோடி அப்படின்னு நினைச்சு வச்சிருந்த? வேற ஒன்றும் இல்லவே, ரிசல்ட் அப்போ நம்ம ஊர்ல இருக்க கூடாது வீட்டில் இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஊர்லயும் அவ்வளோ வரையும் கேட்பாவ. அம்மா கையில மாட்டினேன்னா வேற அடியில கொன்னு எடுத்துருவா. அவ கையில மாட்டாம இங்க சென்னையிலன்னா அங்கே அப்படி இப்படி சுத்தி பார்க்கறதுலே டைம் போயிடும். அதுக்கப்புறம் பொறுமையா அம்மா கிட்ட சொல்லிக்கிடலாம்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தோன்னா ஊருக்கு போய் விளக்கு மத்தடி தான் வாங்குவேன்னு நினைக்கேன். அதான் பயமா இருக்கு எனக்கு. அந்த மார்க்கெல்லாம் நினைச்சாலே எனக்கு இப்பயே வயித்த கலக்குது. இப்போ கொஞ்சம் இருங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். சோ சோனி, இப்போ இப்போ கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன். எப்ப கிறுக்கி, இப்ப பாத்ரூம்ல போய் அந்த ஆள இருந்துக்கிடாத. அம்மா வேற ட்ரெயினுக்கு லேட் ஆயிருன்னு கத்திட்டு அடக்கா. வேற வந்தேன்னா அவ்வளவுதான், உன்னைய கொன்னு விடுவா. நான் ரெண்டு நிமிஷத்துல வந்துடுவேன். ஒரு மாதிரியா இருக்கு, என்னன்னு தெரியல.
அதான் ட்ரெயினில் கூட பாத்ரூம் இருக்குமே, இவ என்னத்துக்கு இப்போ இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா? அங்கேயே உங்கள் அம்மா எல்லாம் டென்ஷனில் அறக்க பறக்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காவ. இந்த நேரத்தில் போய் இவ பாத்ரூமில் இருந்தான்னு இன்னைக்கு செத்தா ஜோனி.
வாங்கட்டும், நல்லா திட்டு விழும், வாங்கட்டும். லட்சுமி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் எடுத்தாச்சுன்னு நினைக்கேன். இனிமே இப்ப கிளம்புனா கரெக்டா இருக்கும். அப்படியாக்கு? சரி, அப்ப கிளம்பிடுவோமா? ஆமா, இனிமே கிளம்ப வேண்டியதுதான். சரசு சேலையை கட்டிட்டு வந்ததும். ஆமா, அவ இந்த நேரத்துக்கு போய் சேலை உடுக்க போறேன்னு போறா. எல்லாம் சோடி, நீ எங்க போறா? அம்மா ரெஸ்ட் ரூமுக்கு போறேம்மா. என்னது ரெஸ்ட் எடுக்க போறியா? அட நீ வேற சும்மா இருமா, பாத்ரூமுக்கு போறேன். நேரம் கிட்ட நேரத்துல தான் இவளுக்கு எல்லாம் வரும். என்னாச்சுக்கோ? இந்த சோனி நான் இப்ப ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேங்கல்ல, வரட்ட வந்ததும் போவோம்க்கோ. சரசு ஏற்கனவே நேரம் ஆகி போச்சு. ட்ரெயினை விட்டுட்டோன்னு வையேன், மறுபடியும் கடந்து இங்கதான் கடந்து சீரழியணும். ஏக்க ஏக்க பயப்படாதீங்க, ஏ ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, இருந்தா கிளம்பிடலாம். என்னமோ போ. சரி, இந்த பெரிய பொண்ணு உமால எங்க? அவன் இந்த ஹோட்டல்காரன்கிட்ட காசை கட்டிட்டு அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். சரி, அப்ப நான் அந்த பெட்டியெல்லாம் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். வாசல்ல நிக்க அவ்வளோ வரைக்கும் அடிச்சு பத்திக்கிட்டு வாங்க, போவோம், நேரம் ஆகுது.
ஆமா லட்சுமி வா, நம்ம இந்த பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போவோம். அவ பிள்ளைய கூட்டிட்டு வரட்டும். அவ்வளோ கீழே தானே நிப்பாளுவாங்கண்ணே, அவ்வளோ போகும்போது அப்படியே கூட்டிட்டு போயிடலாம். ஆ சரி பத்ராளியக்கோ வாங்க போவோம். நம்ம நிலமை தெரியாம இது வேற நம்மளை சோதிச்சுட்டு அடக்குவே. சரி சரி கோவப்படாத லட்சுமி வா. எல்லாம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய அவ்வளோ நேரம்? ஆளுக்கு ரெண்டு பெட்டியா இழுத்துக்கிட்டு வாங்க போவோம் சீக்கிரம். எம்மா சோனி இப்பதான் பாத்ரூம் போயிருக்கா. அவளை சரசு கூட்டுக்கிட்டு வருவா. இந்த சதீஷ் அவிய மாமியார் மாமனார்லாம் பக்கத்து ரூம்ல இருக்காவ்ல, எல்லாரையும் அடிச்சு பத்திக்கிட்டு வருவா. நீங்க எல்லாம் வாங்க கீழே, ஆளுக்கு ஒரு பெட்டி எடுத்துக்கிட்டு. ஆ சரிம்மா.
சந்தியா ஃபேமிலி எல்லாரும் இப்போ ட்ரெயினை பிடிக்க போறதா இருந்தாலும் போவாங்க. எப்படி இன்னைக்கு ட்ரெயினை பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களான்னு வேற தெரியல. ஆனா இன்னும் டைம் இருக்கு, கரெக்டா போனா பிடிச்சிடலாம். இப்போ எப்படி நம்ம போய் சந்தியாவை பாக்குது? வர்ற மாப்ள, நீ எல்லா போட்டோவிலையும் நல்லா சிரிச்ச முகமா அழகா இருக்கல. நான் தான் என்னமோ நல்லா இல்லாத மாதிரி இருக்கு. அந்த போட்டோவெல்லாம் எனக்கு சென்ட் பண்ணு மச்சான். சரி சரி அனுப்பி விடுறேன். என்னத்த எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சா நீங்களும்?
ஆமாய்யா, நம்மளும் இன்னைக்கு கிளம்ப வேண்டியது தானே. நம்மளாவது காரில் போயிடுவோம். வரும்போது பஸ்ஸில் வந்தோம், போகும்போது இவிய அப்பா காரில் போயிடலாம். ஆனால் அவியெல்லாம் ட்ரெயினை பிடிச்சாவளா இல்லையா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே. நம்ம போய் வேணா ஒரு பார்த்துட்டு வருவோமா?
ஆ சரித்த, போவோம், போய் பார்த்துட்டு வரலாமா? ட்ரெயினை பிடிச்சாங்களா இல்லையா என்னன்னு?
நீங்களும் சும்மா இருக்க மாட்டீங்களோ? என்னல வாயாடி? அவிய ட்ரெயினை பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன? என்னத்துக்கு நீங்க போட்டு அவியலையே தொங்கிக்கிட்டு இருக்கியே? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். குயின்ஸ்லாண்ட்ல இருந்து வந்ததுல இருந்து அவியலுக்கு தான் எல்லாம் பார்த்து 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 செஞ்சுக்கிட்டு இருக்கியே. எதுக்கு போட்டு இப்படி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கியே? இல்ல வாயாடி, அப்படி சொல்லாதெல்லாம். நம்ம ஒரு காரைய பார்க்க நல்ல மனுஷங்க மாதிரி தான் தெரியுது. நம்ம உதவி பண்றதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம இப்ப என்ன காசு பணம் என்ன செலவா பண்ணிட்டோம் அப்படி? ஆமா, சரண தான் டிக்கெட் போட்டா எல்லாம் பண்ணுனா, சாப்பாடெல்லாம் எல்லாம் நம்ம தானே செஞ்சோம். சரி, இதுல என்ன இருக்கு? நம்மளோட நல்லா சந்தோஷமா இருந்தோமா இல்லையா? போங்கத்தே, எனக்கு நீங்க இப்படி பண்றது பிடிக்கவே இல்லை. இங்க பாரு, நீ உங்க அம்மா மாதிரியே இருக்காத. உங்க அம்மா தான் எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்கும் இப்படி பண்ணாத செய்யாதன்னு கோவப்படுவாவ. அதே மாதிரிலாம் நீயும் கோவப்படியா? அவ்வளோ இன்னைக்கு ட்ரெயினை பிடிக்கலன்னு வையி, ரூமை வெக்கேட் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் அவிய கஷ்டப்படுவாவ இன்னும். அதுக்காகவையாவது ட்ரெயினையே பிடிச்சிடணும். அதான் இப்போ கேட்டுட்டு பார்த்துட்டு வரலாமான்னு பார்க்கேன். சரி, இப்போ அதை ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்ல, எதுக்கு இப்போ நீங்க கடந்து ஓடுறியே?
சஞ்சனா கொஞ்சம் நீ அமைதியா இருக்கியா? எத்தே நீங்க வாங்க, நம்ம போலாம், போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆமையா வா, நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏம்மா நீ இரு, நீ அங்கங்கேயும் ஓடிட்டு நடக்காத. நானும் சரணும் போயிட்டு வேணா வழியா அனுப்பி விட்டுட்டு வரோம்.
அப்படியாய்யா, ரொம்ப சந்தோஷம். போங்கய்யா, சீக்கிரம் அவங்களுக்கு ஏதாவது துணிமணி பேக்லாம் இருக்கலாம் எடுத்து கொடுத்துட்டு வண்டியை கரெக்டாக ஏற்றி விட்டுட்டு வாங்க.
ஆ சரிம்மா, இந்தா போறோம். சஞ்சய் சீக்கிரம் வா போ. ஆ வரேன் வரேன்.
பார்த்து பத்திரம் யா. பாத்தியா, இதுக்கு தான் எனக்கு பிடிக்கிறது இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டானுல. ஆமா சஞ்சனா, எனக்கு கூட பிடிக்கவே இல்ல. அங்க தியேட்டர்ல வச்சு கூட சரணை தான் ஃபுல்லா அந்த சந்தியா பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கூட எனக்கு பிடிக்கல தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, வேற எதுவும் இருக்காதுல்ல. நீ இப்படியே பேக்கு கணங்க அம்மாஞ்சி மாதிரி இரு, அவ தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பா. இப்ப இந்த சந்தியா தான் கூட அந்த சட்டி மண்டை கறி ஒருத்தி இருக்காளே, பொறிக்கஞ்சட்டி மண்டை, அவளை தேடி தான் போயிருக்காரு. அவளை பார்க்கலாம், அவ நம்பரை வாங்கலான்னு. எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது இவங்க பண்றது. சே சே, சஞ்சய் நீ நினைக்க மாதிரி கிடையாது. சும்மா ஃப்ளட் பண்ணிட்டு அலைவான், அவ்வளோதான். அவனுக்கு இந்த லவ் பண்ற அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. சும்மா சிஸ்டர் சிஸ்டர்னு பேசிட்டு சும்மா ஃப்ரெண்ட்லியா சேட் பண்ணுவான், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. என்ன நடக்குன்னு எனக்கே புரியல. என்னல உங்க ஆச்சியும் தாத்தாக்கும் வர மனசு இல்லையாமா? அப்ப இங்கே விட்டுட்டு போயிடலாமா? அந்த வார வாராவ. ஐயோ இவனுங்க வேற எங்க நிக்கானோலே, இப்ப எப்படி சித்திட்ட சொல்றது? இல்ல ஒழுங்கு அந்த கிழவனும் கிழவியும் சீக்கிரம் கூட்டிட்டு கீழே வாங்கல, இல்லாட்டினா லட்சுமி அக்கா திட்டுவாவ. அங்க ட்ரெயினை பிடிக்க முடியலன்னா அவ்வளவுதான், பாத்துக்கிடுங்க. அப்புறம் தெருவுல தான் கிடக்கணும் சொல்லிட்டேன். ஆமா ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணியாச்சு. ஆ அந்த சரசு வந்துட்டேன் வந்துட்டேன். வாங்கத்தே சீக்கிரம், நேரம் ஆகுது. கிழவி வா கிழவி, ஒன்னால நான் திட்டு வாங்கிட்டு கிடக்கேன். பேராண்டி வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
மருமகளை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமா மாமா எல்லாம் எடுத்துக்கிட்டு கீழே போயாச்சு. இனிமே நம்ம தான் கீழே போனோம். கிழவி வா முத, நான் உன்னை கூட்டிக்கிட்டு போறேன்.
சரி வாங்க போகலாம் போவோம்.
சோனி வா போலாம், நேரம் ஆகுது. ஐயோ இவ வேற அவசர அவசரமா கிளம்புறாவ. இப்ப இவகிட்ட சொன்னாலும் இவ காதுல வாங்க முடியாவ போல இருக்கே.
எல்லாரும் கிளம்பியாச்சா ஆண்டி?
எடா இவங்க வேற வந்துட்டானுவலா, கிழிஞ்சுது. ஆ ஆமாப்பா, இப்பதான் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு கீழே போயிட்டு இருக்கோம். இனிமேதான் சீக்கிரமா ட்ரெயினை பிடிக்க போகணும். இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் போல இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ஆமா அஞ்சு முக்காலுக்கு தானே ட்ரெயின், இன்னொரு கால் மணி நேரமா என்னமோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அஞ்சு ரூபா ஆயிடுச்சு.
ஆமாப்பா வேகமா போய் இனிமேதான் ட்ரெயினை பிடிக்கணும்.
சரி வாங்க நாங்களும் வாரோம்.
இல்லப்பா பரவாயில்ல இருக்கட்டும், நாங்களும் போயிருவோம்.
இல்லை ஆண்டி பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க உங்களை ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு போறோம். எங்க அம்மா தான் சொல்லி விட்டாங்க.
அப்படியாப்பா சரி வாங்க வாங்க. இவங்களெல்லாம் யார் இப்போ வர சொன்னா? எனக்கு வேற வயிறு வேற வலிக்க ஆரம்பிச்சிட்டு நான் எப்படி சொல்லுவேன் இப்போ இவகிட்ட? எல்லாம் என் தலை எழுத்து. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சேர்ந்து போலான்னு. சீக்கிரம் வாங்க.
ஐயோ அப்படியா?
அம்மா என்ன சரசெல்லாம் காணுமே, சரசுங்க. இந்தா வார வாரா. இந்தா வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆண்டி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமாய்யா எல்லாம் எடுத்துக்கிட்டோம், இனிமே கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ சரி அப்போ வாங்க, நாங்களே உங்களை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல டிராப் பண்ணிட்டு ஏற்றி விட்டுட்டு வரோம். கார்ல போயிடலாமா?
இல்லை இல்லை வேண்டாம் தம்பி, காரெல்லாம் இப்போ எடுத்தோன்னு வையி, கார் வேற டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம், சிக்னல் தாண்டி முக்கு திரும்பி டேர்னிங்கில் தான் உள்ளே போகணும். அப்புறம் மறுபடியும் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னா டைம் ஆயிரும். நம்ம அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி பெட்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியது தான், கரெக்டாக இருக்கும். நாங்கள் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், நானும் உமாலும் போயிட்டு.
ஆமா மாப்பிள்ள, அவங்க சொல்றதும் சரிதான். சரி அப்போ வாங்க, நாங்களும் வேணா சுட்கேஸ்ல எடுத்துக்கிறோம். எங்க இருக்கு லக்கேஜ்?
இல்ல பரவாயில்லப்பா தம்பி, நாங்க ஆளுக்கு ஒரு பெட்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவோம். நீங்க அவ்வளவு தூரம் இதுக்கு போட்டு அவ அலைஞ்சுக்கிட்டு.
இல்லக்கா, எங்க அத்தை தான் ஏத்தி விட்டுட்டு வர சொன்னாங்க. ட்ரெயின் ஏத்தி அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லி.
அப்படியா பரவாயில்லையே. சரி வாங்க, நேராவது இதுல இருந்து பேசிட்டுனா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். ட்ரெயினை விட்டுருவோம் அப்புறம் பாத்துக்கிடுங்க. ஆமா ரோட்ல எல்லாம் கிடக்க முடியாதம்மா, வாங்க வாங்க போவோம்.
சரி வாங்க,
ட்ரெயின் வேற அப்பயே வந்துச்சுன்னா அவ்வளோ இடத்த பிடிச்சிருப்பாவ. நமக்கு இடம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையே. இடம் உட்கார கிடைக்கலனாலும் நின்றுகிட்டேனாலும் போய் சேர்ந்துடணுமா ஊருக்கு. ஐயய்ய இந்த லட்சுமி அக்காவை இனிமே எந்த டூருக்கும் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. ஊருக்கு ஊருக்குன்னு ஆளு பேயா பறக்குது. அங்க இருக்கும்போது இங்க வரதுக்கு துடியா துடிக்கிறது, இங்க இருந்து ஊருக்கு போறதுக்கு அப்புறம் துடியா துடிக்கிறது. என்னத்துக்கு அப்ப வரணும்? சும்மா இருங்களா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உள்ள வந்தாச்சு. எந்த பக்கம் ட்ரெயின் ஏறதுக்கு போனோம்?
இந்த பக்கம் லெஃப்ட்ல போங்கக்கா.
ஓ லெஃப்ட்னா இடது பக்கமா? ஆ சரி, பெரிய பொண்ணு அந்த பக்கம் போ.
ஆமா சரசு, அன்னைக்கு இறங்கி இந்த பக்கமா தானே வந்தோம் நம்ம. ஆமா, வரும்போது நம்ம இப்படி தானே வந்தோம்.
மாப்பிள்ள இந்த கம்பார்ட்மெண்ட் தான் நினைக்கிறேன். லாஸ்ட் ரெண்டு பெட்டினா இதுதான் அன்ரிசர்வ்டு. ஆமா, அந்த பெட்டியில இன்னும் இடம் இருக்கு. இதுல எல்லாரும் ஏறிக்கோங்க.
ஐ ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போய் இடத்த பிடிக்கலாம்.
ஆமா, நல்ல வேலை இடம் கிடக்கு. எல்லாரும் ஓடியாங்க சீக்கிரம். போங்க போங்க, சீக்கிரம் போய் ஆளுக்கு ஒரு இடத்துல போய் உட்காருங்க.
எப்படியோ ஒரு வழியா வண்டியை பிடிச்சிட்டோம். எங்க வண்டியை பிடிக்க முடியாத நினைச்சு நான் கூட பயந்துட்டேன்.
ஆண்டி பயப்படாதீங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு நீங்க. அதனால இனிமே ரிலாக்ஸா பொறுமையா இடத்துல உட்கார்ந்துட்டு அப்புறம் ட்ரெயின் மூவ் ஆனதுக்கப்புறம் கிளம்புங்க, அவ்வளவுதான்.
ஆமாப்பா தம்பி, எனக்கே கொஞ்ச நேரத்தில் படபடன்னு ஆகிப்போச்சு. ட்ரெயினை பிடிப்போமா பிடிக்க மாட்டோமா விட்டுருவோமான்னு. ரூமை வேற வெக்கேட் பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் மறுபடியும் ரூம் எடுக்கணும்னா மறுபடியும் வேற செலவாகுமே. இந்த பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சேன். நல்ல வேலை எப்படியோ ட்ரெயினை பிடிச்சிட்டோம்.
லட்சுமி ஆண்டி அறக்க பறக்க கிளம்பலன்னா கண்டிப்பா படிச்சிருக்க முடியாது. அவிய எல்லாரையும் சத்தம் போட்டு கிளம்புங்க கிளம்புங்கன்னு பரபரப்பா நடக்க வச்சிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்கு. இல்லாட்டினா கண்டிப்பா வந்திருக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன எக்ஸ்ட்ராவா எங்கேயாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலே இப்போ வந்திருக்க முடிஞ்சிருக்காது.
ஆமாம் ஆமாம், அது சரிதான்.
சரி நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஐயா தம்பி, எதுவும் வேண்டாயா இனிமே எங்களுக்கு எல்லாம் போதும். நாங்க அப்புறம் ட்ரெயின்ல தண்ணிலாம் தான் வரும்ல, நாங்க அப்ப வாங்கி குடிச்சுக்கிடுறோம். நீ போட்டு செலவு பண்ணாண்டாயா, எங்களுக்கு நிறைய உதவி பண்ணிட்ட, இதுக்கு மேல போட்டு எங்களுக்கு எதுவும் செய்யாத, போதுங்க.
ஐயோ ஆண்டி, இதுல என்ன இருக்கு? ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்கி தரதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம் ஆண்டி நாங்க.
இல்லையா பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க கேட்டதே எங்களுக்கு சந்தோஷம்தான். தம்பி தண்ணி பாட்டில்லாம் உள்ள வர நாங்க வாங்கிக்கிடுறோம். ரெண்டு ரெண்டு மாச பாட்டில் மட்டும் வாங்கிதாயா.
ஆ சரி கந்தா வாங்கிட்டு வரேன்.
ஏலா உமா குந்தாணி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியலா?
எல்லாம் பெரிய பொண்ணு மதியமும் ஒன்றும் சாப்பிடலடா. அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட அப்புறமா ஒன்றுமே சாப்பிடல. சாப்பிடாம அறக்க பறக்க அந்த லட்சி இழுத்துட்டு வந்துருச்சு. சரி ஜூஸ் குடிச்சா கொஞ்சம் எனர்ஜியா இருக்குமேனு பார்த்தேன். ஐயா அவ அப்படிதான் சொல்லிட்டாடா, பனி எதுவும் போட்டு வாங்காத. சரி நீ நீங்கள் வேணுமே பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உங்க அத்தைக்கிட்டையும் உங்க அம்மாக்கிட்டையும் நாங்க பத்திரமா வண்டி ஏறிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. என்னய்யா நாங்க கேட்டோன்னு சொல்லுங்க. உங்க அத்தை நம்பரை வாங்கி வச்சிருக்கேன். நான் எப்பனா ஃபோன் பண்ணி என்ன ஊருக்கு போனதும் ஃபோன் பண்ணி சொல்லி என்ன.
ஆ சரி ஆண்டி. ஆ ஆண்டி நாங்க வெளியே வெயிட் பண்றோம்.
ஆ சரியா. ஐயோ அப்ப மாசம் நமக்கு கிடைக்காதோ. சோனி வா என் பக்கத்துல உட்காரு. இப்ப குமாரி நான் கீழே கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன். யாரும் கேட்டா நான் கடைக்கு போயிருக்கேன்னு சொல்லுனே. கடைக்கு போறியா? என்னது வாங்கவே? உன் காதை கொண்டா. என்ன அவ்வளவு பெரிய ரகசியமா? ஆமாவ காதை கொண்டா. சரி சொல்லு. எது என்ன சொல்ற சோனி? ஆமாப்பா பூமாரி, ஒருவேளை இந்த ஹீட்டுக்கு எப்படி ஆயிடுச்சு என்னமோ தெரியல. நான் வாங்கிட்டு உடனே வந்துடுறேன் என்ன? இப்ப நீ இப்ப கீழ இறங்கும்போது ட்ரெயின் ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். இல்ல இல்ல நம்ம இங்க வர்ற வழியில இன்னொரு கடையில பார்த்தேன் இருந்துச்சு, அதான் நான் வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன். சரி அப்பனா உங்க அம்மாட்டையாவது சொல்லிட்டு போ, அங்க ரூம்ல வச்சு சொல்லிருக்கலாம்ல. நான் அப்பவே ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனேன்ல, அப்பதான் பார்த்தேன். அதனாலதான் அப்ப சொல்லலாம்னு பார்த்தேன், எங்க அம்மா அதுக்குள்ள கீழே இறங்கிட்டா. அதுக்கப்புறம் சரி உங்க அம்மா நின்னாவ உங்க அம்மாட்டையாவது சொல்லலான்னு பார்த்தா அப்ப சதீஷ் ஜெகன்லாம் நின்னானா எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி அப்ப அவனு போனப்புறம் சொல்லலான்னு பார்த்தேன்னா இந்த சரண் பையன் அப்புறம் இந்த சஞ்சய் பையன்லாம் வந்துட்டானா, அதுக்கப்புறமா எனக்கு சொல்ல முடியல. அந்த நேராவுன்னு அப்படியே கிளம்பி இங்கே வந்தாச்சு. சரி எப்படி எங்கே வெளியில எங்கேயும் கடை இருக்கும்னு பார்த்தேன். அதே போல கடை இருந்துச்சு. என்கிட்ட ஒரு நூறுரூவா இருக்கு. நான் அதனால யார்ட்டையும் சொல்லலை இப்போதைக்கு. நான் போய் வாங்கிட்டு மட்டும் வந்துடுறேன். வந்தப்புறம் பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும். ஏதோ பயமா இருக்குதா ஜோனி, சீக்கிரமா வந்துரு. என்ன? வந்துருவேன் வந்துருவேன். ஐயோ என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? என்கிட்ட யாராவது கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? கடைக்கு போறேன்னு சொன்னா எதுக்கு விட்டான்னு சொல்லி திட்டுவாவுல.
இப்போ பூமாரி இங்கே வாயேன் வாயேன், அங்கே கொஞ்சம் வாயேன்.
சின்ன பொண்ணு என்னத்துக்கு நம்மள கூப்பிட்டுட்டாக்கா? இரு வாரேன்.
இந்த குழந்தைய பாரு, செம்ம கியூட்டா இருக்கு.
ஏ ஆமா, செம கியூட்டா இருக்கு. இந்த வாரம் வந்துட்டேன்.
சரி சந்தியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஊருக்கு போனது எனக்கு கால் பண்ணுன.
ஆ சரி, நீ இன்னைக்கு கிளம்பி நாளைக்கு வந்துருவல்ல ஊருக்கு?
ஆமா ஆமா வந்துருவேன்.
ம் சரி பாய்.
நீ எங்கேயோ தூரமா போற மாதிரி என்னமோ எனக்கு மனசுக்கு கஷ்டமாவே இருக்கு.
ரொம்ப பண்ணாதல, எனக்கே சிரிப்பா வருது.
வரும் வரும் உனக்கு சிரிப்பு வரும். சரி எனக்கு மெசேஜ் பண்ணு. நைட்டு தூங்கிட்டேன்னா தூங்கிடு, தூக்கம் வரல அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணு.
நீ தான் கார் ஓட்டிகிட்டு இருப்பியே, அப்புறம் எப்படி உனக்கு நான் மெசேஜ் பண்ணுறது?
இல்ல நீ மெசேஜ் பண்ணு, அந்த டைம்ல நான் சஞ்சய்ட்ட காரை ஓட்ட சொல்லிட்டு நான் உனக்கு ரிப்ளை பண்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ரெண்டு பேரும் கவனமாக வண்டியை ஓட்டிட்டு ஊர் வந்து சேருங்க. நாங்கள் போகிறோம், பாய்.
போறோம் சொல்லு, அதை போயிட்டு வரோம் சொல்லு.
ஆ சரி சரி போயிட்டாரோம். நம்ம அப்புறம் பார்க்கலாம், பாய்.
மாப்பிள்ள அங்க நல்லா பண்றா?
இந்தா கூப்பிட ஆரம்பிச்சிட்டான் உங்கள் அத்தை பையன்.
அவன் கிடக்கான், நீ பேசு.
இல்லை ட்ரெயின் எடுத்துருவாங்க, ஒழுங்கா போ, எங்கள் அம்மா தேட போகிறாங்க. பாய் பாய்.
ம் சரி பார்த்து பத்திரம்னா.
ம் ம் போ போ நீ போ.
என்ன நீ கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளுற மாதிரி தள்ளுற?
ஆமாம் அப்படிதான் தள்ளுவேன், ஒழுங்கா இறங்கிரு. வேற நீ எங்கள் கூட ட்ரெயின்லேயே வந்துட போகிற.
ஏன் நான் வரக்கூடாதா?
ஆமாம் வரக்கூடாது, இறங்கு இறங்கு.
அடிப்பாவி,
ஏற்கனவே எங்கள் பெரிய பொண்ணு அத்தையும் உமாக்காவும் என்னையும் அப்படியே பாம்பு கணக்காக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் நீ வேற, ஒழுங்கா இறங்கல.
சொல்ல வேண்டியது தானே.
இறங்கு, இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன் பத்துக்க.
அம்மா தள்ளி கிள்ளி விட்டுறாத, நானே இறங்கிடுறேன்.
ஊருக்கு போறேன்னா இப்பதான் மனசுக்கு என்னமோ ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு. இருக்கும் இருக்கும். நீங்களெல்லாம் எதுக்கு தான் ஊரை விட்டு அப்ப வெளியே வாரியெல்லாம் தெரியல. சும்மா இருல, எங்க இருந்தாலும் நம்ம இடம் தான் நமக்கு சொர்க்கம். ஆ அப்படி சொல்லுங்க பத்திராளியக்கா. சரி அக்கா, எல்லா பிள்ளைகளும் வண்டியில ஏறிட்டு வரல? ஆமா, அவ்வளவும் பக்கத்து சீட்ல வரும்போது எப்படி இருந்துச்சுவோ அதே மாதிரி உட்கார்ந்துருக்குவேன்னு நினைக்கேன். எல்லாம் ஏறிட்டு வரல. எதுக்கும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து உட்காருவோம். ஆமா ஆமா பார்த்துட்டு வந்து உட்காருவோம். மொபைலாம் இல்லாட்டினா எங்கேயாவது ஏறி ஜாடி விழுந்துட்டு அடப்பான். ஆமா அவனுக்காண்டி தான் முத போய் பார்க்க வேண்டி இருக்கு. இருங்க நான் பார்த்துட்டு ஒருபடி ஒரு இடத்துல ஒழுங்கா உட்காருங்கன்னு சொல்லி வச்சுட்டு வாரேன். ஆ சரி போ போ.
இந்த பையன் இன்னும் கிளம்பாம வெளியே தான் நிற்காம போல இருக்கு. சந்தியா பேசிட்டு நின்னால வாசல்ல.
அவ இன்னும் வரலையே உள்ள? ஆமா அவ வாசல் கிட்ட தான் நின்றுகிட்டு பேசிட்டு நின்னா அவங்கிட்ட. சரி வந்துருவா வந்துருவா.